பரவாயில்லையே டைசி, பயந்தாலும் டைமுக்கு வந்துட்டியே இந்த தடவை.
அதுவா சுவாதி, கொஞ்சம் நேரமே போயிட்டு நம்ம நேரமே வந்துடலாம்ல, அதான் நான் சீக்கிரமாவே வந்துட்டேன். இங்க பாருடா ஒத்த குடுமி, பயப்படுறாத. அதனால நம்ம வர்றதுக்கு லேட் ஆகும். வீட்டில் சொல்லிட்டு தானே வந்த? டேய் நாலு கண்ணா, உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் நீ வந்து ஒத்த குடுமின்னு சொல்லாதானே. யாருக்கு பயம்? எனக்கெல்லாம் ஒன்றும் பயம் இல்லை. எங்கள் அம்மா என்னைய நேரத்திலே வர சொன்னாங்க, இல்லைன்னா அடிப்பாங்க, அதனால தான் நான் சொன்னேன். நீ என்னமோ பெருசாக பயப்படுறேங்கிற. நாலு கண்ணா மிதிச்சேன்னா வச்சுக்குவேன். யாரை பார்த்து நாலு கண்ணான்னு சொன்ன? வா, அந்த பேய்கிட்டே உன்னை பிடிச்சி கொடுக்குறேன் வா. டேய் நாலு கண்ணா, உன்னைய தானே அந்த பேய்கிட்ட நான் பிடிச்சி கொடுப்பேன். நான்லாம் வந்துட்டு அந்த பேயை ஒத்த கையிலே பந்தாடிடுவேன் பார்த்துக்க. ஐயோ, உன் பின்னாடி தான் அந்த பேய் இருக்கு பாரு. என்னது, ஏன் பின்னாடி இருக்கா? ஐயோ சுவாதி, ஐயோ சுவாதி, எங்க இருக்கு சுவாதி அந்த பேய்? ஐயோ ஐயோ காப்பாத்து சுவாதி, சுவாதி.
<laughs> ஒன்னும் இல்ல டைசி, அவன் சும்மா விளையாடுறான்.
ஏய் நாலு கண்ணா, வர வர உன் ஆட்டம் ரொம்ப போயிட்டு இருக்கு, கொஞ்சம் அடக்கி வாசி என்ன. அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். சரி, நம்மளுக்கு அட்வென்ச்சருக்கு லேட் ஆகுது, வாங்க நம்ம சீக்கிரமா போகலாம். Shall we go friends?
தாராளமா போலாமே.
ஐயா ஜாலி ஜாலி. சுவாதி, இது மர்மம் நிறைஞ்ச காடுன்னு தானே சொன்னாங்க, ஆனா நார்மலான காடு மாதிரி தானே இருக்கு. இரு இரு ஒத்த குடுமி, அந்த ரகசிய காட்டை நம்ம பார்க்கணும்னா 4 விதமான இடங்களை வந்து நம்ம கடக்கணும். முதல்ல காளான் நிறைஞ்ச காடு, அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு ஏரி வரும், அந்த ஏரியை வந்துட்டு கடக்கணும். அதுக்கப்புறம் இருட்டு நிறைஞ்ச காடு, அந்த காடு ரொம்ப ஆபத்தானதுன்னு அந்த புக்கில் போட்டிருந்துச்சு. கடைசியில தான் அந்த ரகசிய காட்டை நம்ம பார்க்க முடியும். அங்கதான் அந்த பல நூறு வருஷமா அந்த காட்டை பாதுகாக்கிற அந்த பேய் அங்கே இருக்கு. என்ன நாளைக்கு நான் சொல்ற, இவ்வளோவா? ஐயோ எனக்கு இப்பயும் பயமா இருக்கே. பாத்தியா பாத்தியா, நீ வந்து ஒத்துக்கிட்டா பயப்படுறேன்னு. சுவாதி, இந்த 4 கண்ணன் பேச்சை கேட்டு நான் பாட்டு வந்துட்டு எனக்கு பயமா இருக்கு சுவாதி. வேணா 4 குகை 40 மலையை தாண்டணும்னு சொல்றான். எனக்கு ஒன்று என்ன பண்றதுனே தெரியல சுவாதி, காப்பாத்து சுவாதி.
அட பயப்படாத டைசி, அதான் இந்த புக்ல எல்லாமே தெளிவா இருக்குல்ல, அதுபடி நம்ம போலாம். நமக்கு ஒன்னும் ஆகாது. நல்லவங்கள இந்த காட்டு எதுவும் பண்ணாதான்.
ஓ அப்படியா? அப்பனா சரி சுவாதி, நீ இந்த காடு எதுவும் பண்ணாது தானே?
<laughs>
முதல்ல நம்ம கடக்க வேண்டியது அந்த காளான் காட்டை தான். அங்க கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னா எந்த காளானை தொட்டாலும் எல்லா காளானும் அங்கே விஷ காளான், அதனால டக்குன்னு அலர்ஜி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன் ஒத்த குடிமி, கையை காலை வச்சுட்டு சும்மா இருக்கணும் என்ன? எதையா தொட்டுட்டு ஏதாவது பண்ணிட்டு இருந்தா வச்சுக்க, அப்படியே விட்டுட்டு போயிடுவோம் நாங்க. சுவாதியை அவனை சும்மா இருக்க சொல்லு. வந்ததுல இருந்து என் வாயை கிளறிக்கிட்டே இருக்கான். இப்படிலாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்க 2 பேரும் நான் வரமாட்டேன் பார்த்துக்கோங்க.
டைசி கோவப்படாத, அவன் விளையாட்டுக்கு தானே சொல்றான்.
எல்லாத்துக்கும் ஒரு அளவு தான். அவன் அளவுக்கு மீறி பேசிட்டு இருக்கான். என்னைக்கு என்கிட்ட கொட்டு வாங்க போறான்னு தெரியல. நாலு கண்ணா.
சரி சரி டைசி, கோவப்படாத, வா அந்த காளான் காட்டுக்கு நம்ம போலாம்.
போறதெல்லாம் இருக்கட்டும் சுவாதி, ஆனா பயமா இருக்கு. என்னை மட்டும் எந்த இதுலயும் விட்டுறாத என்ன.
அட அதெல்லாம் விட மாட்டோம், நாங்க இருக்கோம்ல. வா, நீ என் ஃப்ரெண்டு இல்ல, கண்டிப்பா நான் உன்னை பத்திரமா பாத்துக்கிறேன். வா டைசி. இப்ப நம்மளோட அட்வென்ச்சர் ஸ்டார்ட் ஆக போகுது. ஏ
வாவ், ஐயோ எனக்கு பயமா இருக்கு. பயத்துல உச்சா வந்துரும் போல. இவனுங்க வேற கூட்டிட்டு வந்துட்டானுவ. இதை தொடாத அதை தொடாதங்கிறானு. இது நடக்க கூட இடம் இல்லையா? ஐயோ வந்து வசமா மாட்டிக்கிட்டு. ஏன் ஒத்த குடிமி, எப்ப பார்த்தாலும் சினிங்கிட்டே தான் இருப்பியா? என்ஜாய் பண்ணு. இந்த மாதிரிலாம் நீ இனிமே பார்க்க முடியுமா? என்னன்னா சும்மா சும்மா எடுத்ததுக்கெல்லாம் பயந்துக்கிட்டே இருக்க. பயப்படாதப்ல.
ஆமா டைசி, பயப்படாத. சின்னதுதான், எந்த இடத்துலயும் உள்ள எந்த காளானையும் மட்டும் தொற்றாத, அவ்வளவுதான்.
நீ சிம்பிளா சொல்ற சுவாதி, ஆனா பயத்துல தான் என்ன நான் வந்துட்டு என்ன பண்றேன்னு எது பண்றேன்னு தெரியாம ஏதாவது பண்ணுவேன். நினைச்சாதான் எனக்கு பெருசு பயமா இருக்கு சுவாதி. சுவாதி வேஸ்ட் சுவாதி, இந்த ஒத்த குடுமியை வந்துட்டு கூட்டிட்டு வந்ததே வேஸ்ட்டு. இவ பயப்படுறதுக்கே இவளுக்கே நம்ம ரெண்டு பேர் பாதுகாப்பு இருக்கணும் போல. இதுல எங்கிட்ட நான் நினைச்சேன் நம்ம ஆளுக்கு ஒரு சைடு போயிட்டு தேடலான்னு, இவளை பார்க்கறதுக்கே நம்மளுக்கு கரெக்டா இருக்கும் போல. சோப்பா டே நாலு கண்ணா, அவனுக்கு வந்தாதான்டா வைத்த வலி. ஐயோ எனக்கு பயமா இருக்குடா. அந்த புக்கை பாடுறா, எங்கிட்டு போகணும்னு எது பண்ணணும்னு பார்த்து தொலைடா. ஐயோ என்னால முடியலடா. டே வேகமா இந்த இதுல இருந்து கூட்டிட்டு வெளில கொண்டு போய் விட்டுருங்கடா. நீ ஐயோ அம்மா. சரி சரி இரு பாக்குறேன். ஓ ஐயோ ஏ டைசி, நான் ஒன்று சொல்லுவேன் கோச்சிக்காத டீ. டேய் என்ன ஆச்சுடா நாளுக்கண்ணா? வானத்துல இருந்து ஏதாவது டிராகன் இல்லை ஏதாவது பெரிய சைஸ் பல்லி ஏதாவது வரப்போதா என்ன? என்னாச்சு? என்னத்த அந்த புக்கில் படிச்ச சொல்லுவேம்மா. ஒன்றும் இல்லை டீ, ஆக்சுவலாக இது இல்லையா அந்த காளான்காடு. அந்த காளான் நல்லா க்ளோ ஆகுமா. நம்ம இன்னும் அந்த சைடே போகல, இன்னும் கொஞ்சம் தூரம் நட. எல்லாட்டையும் டார்ச் இருக்குதானே?
அதான் காளானே க்ளோ ஆகுதுல்ல, அப்புறம் எதுக்கு நம்மளுக்கு டார்ச்சு? அதுல பாத்துக்கலாம் வா.
அடி பாவிங்களா, எதுக்குமே ப்ரிப்பேர் ஆகாம எந்த தைரியத்துல டீ நீங்க ரெண்டு பேரும் வந்தீங்க? க்ளோ ஆகிற காளானா என்னது இது புதுசா? ஆமா அங்கதான் நம்ம போகணும். வெரசா நட, பயப்படாத என்ன. ஏ நாளுக்கண்ணா, நீ சொல்றத பார்த்தா தானே எனக்கு பயமாவே இருக்கு. இங்கே எது பேய் வருதோ இல்லையோ, ஆனா நீ சொல்றதுலயே எல்லாரும் பயந்துருவோம் போல. என்ன பண்றது, மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட், சின்ன வயசுல இருந்தே அப்படிதான். டேய் நாளுக்கண்ணா, நீனும் சின்னதா தான்டா இருக்க. ஏ ஒத்த குடிமி, என்னதான் இந்த பயத்துல உனக்கு இந்த நக்கல் மட்டும் விட மாட்டேங்குது பாத்தியா? நட முதல்ல. சரி சரி. எம்மாடி எவ்வளோ பெரிய காலம். ஐயோ அப்பா.
ஆமா ஆமா, ஒவ்வொரு காளானும் எவ்வளோ பெருசா இருக்கு. ஏன் என்னோட எல்லாமே உயரமா இருக்குல்ல.
சுத்தி பார்த்து எல்லாம் ஆச்சரியப்படுறதெல்லாம் சரி, எதையும் வந்து தொற்றாதீங்க, எல்லாம் விஷக்காலம். அங்க என்ன சத்தம்?
என்ன சத்தம் டைசி? எனக்கு எதுவும் கேட்கலையே.
எனக்கு கேட்டுச்சு, ஏதோ ஒண்ணு கத்துது சுவாதி. அப்படியா? என்னன்னு பாப்போம்.
ம்.